தை மாதத்தில் வரும் பிரதோஷம் சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒன்றாகும். தை பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு வில்வம் சார்த்தி செய்வது நல்லது. தை பிரதோஷம் பற்றிய சில தகவல்கள். தை மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. தை பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் ஞானமும் யோகமும் கிடைக்கும், சுபிட்சமும் நிம்மதியும் கிடைக்கும். ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் சிவன் கோயில் உள்ள நந்திக்கு பூஜை செய்வது நல்லது. தை மாத பிரதோஷம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சோமவார பிரதோஷத்தன்று இப்படி வழிபட்டு பாருங்க. தீராத கடனும் தீரும். அனைத்து உலகங்களுக்கும் தலைவனாகவும் தெய்வங்களுக்கும் எல்லாம் மேலாக தெய்வமாகவும் கருதப்படும் சிவ பெருமானுக்கு மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம் ஆகும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பம் பெருகும் என்பது நம்பிக்கை. சோமவார பிரதோஷத்தன்று சிவ பெருமானை எப்படி வழிபட்டால் கடன் தொல்லையில் இருந்து விடலாம் என்பதை வாங்க தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தை மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு தை மாத தேய்பிறை பிரதோஷம் ஜனவரி இருபத்தேழாம் தேதி, அதாவது தை மாதம் பதினான்காம் தேதி வருகிறது. இந்த பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவ பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வருகிறது. அதனால் இதை சோமவார பிரதோஷம் என்கிறோம். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்த படியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தாக சொல்லப்படுவது திங்கட்கிழமையில் வரும். தை மாதத்தில் வரும் பிரதோஷம் சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒன்றாகும். தை பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு வில்வம் சார்த்தி செய்வது நல்லது. தை பிரதோஷம் பற்றிய சில தகவல்கள். தை மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. தை பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் ஞானமும் யோகமும் கிடைக்கும், சுபிட்சமும் நிம்மதியும் கிடைக்கும். ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் சிவன் கோயில் உள்ள நந்திக்கு பூஜை செய்வது நல்லது. சோமவார பிரதோஷத்தன்று நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம். நட்சத்திரக்குறி பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னிப் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். மேலும் தொழில் மேன்மை அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். நட்சத்திரக்குறி பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களில் சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தரலாம். பின் அருகம் புல், பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும.
சிறப்பு வாய்ந்த தை மாத பிரதோஷ விரதம். மாத பிரதோஷ தினமான இன்று விரதம் இருந்து மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து பாவங்களும் பறந்தோடும். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதமாகும். பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் ஈசனின் பூரண அருள் கிடைக்கும். பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் மறுமையிலும் பலன்கள் கிடைக்கும். பிரதோஷ கால விரதம் ஆவணி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் தொடங்குவது சிறந்தது. பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். தை மாத வரும் பிரதோஷத்தில் சிவ தரிசனம் செய்து வழிபட்டால் வாழ்வில் தடைகளையெல்லாம் தகர்ந்துவிடும். பிரதோஷம் சிவபெருமானை வழிபட உகந்ததாக கருதப்படும் காலமாகும். இப்பிரதோஷ காலத்தில் நிகழும் வழிபாடு பிரதோஷ வழிபாடு எனவும், பிரதோஷ தினத்தில் கடைபிடிக்கப்படும் விரதம் பிரதோஷ விரதம் எனவும் அழைக்கப்படுகின்றது. பிரதான தோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பு. யார் ஒருவரது ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் குறைந்தது நான்கு தோஷங்களாவது இருக்கும். எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதன் மூலம் பயன்பெறலாம். தை மாத பிரதோஷ தினமான இன்று விரதம் இருந்து மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து பாவங்களும் பறந்தோடும். தை மாத வளர்பிறை பிரதோஷம். நந்திதேவரை இப்படி வணங்கினால் பலன்கள் தேடிவரும். சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் ஏராளம். மாதந்தோறும் வருகிற சிவராத்திரி சிவ வழிபாட்டுக்கு உகந்த அற்புதமான நாள். இந்த நாளில் விரதம் மேற்கொண்டு சிவ தரிசனம் செய்வார்கள் பக்தர்கள். திதிகளில் சிவனாருக்கு உரிய திதியாக திரையோதசி திதி போற்றி வணங்கப்படுகிறது. திரையோதசி திதி என்பது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் பெளர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் வரும். இந்த திரையோதசி திதியில் பிரதோஷ வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும். மாதந்தோறும் இரண்டு பிரதோஷ நாட்கள் உண்டு. எந்த பிரதோஷத்தையும் தவறவிடாமல் சிவாலயம் செல்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மகா புண்ணியம் என்கின்றன ஞான நூல்கள். அந்த பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வதால் என்ன பலன்கள்? சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் தை மாத பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். தை மாதத்தில்தான் சூரியன் வட அரைக்கோள பகுதியில் பயணத்தை ஆரம்பிக்கும் உத்திராண்ய காலம் தொடங்குகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை அளிக்கும் தை மாதம். நமது மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரகனான சந்திரனே காரணம். அதனால் சந்திரனை பிறையாக சூடிய எம்பெருமானை இந்நன்னாளில் தரிசிப்பது எண்ணிலடங்கா நன்மைகளை நமக்கு அருளும். அப்படியான பிரதோஷ தினத்தன்று மாலையில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் புதவார பிரதோஷம் ஆகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன்கிழமை நாளில் வருகிற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்தால் கடன் தொல்லை நீங்கும், சுபிட்சம் உண்டாகும்.
தை பிரதோஷ வழிபாடு பிரதூஷம் நாளைய தினம் தை மாதத்தில் தேய்பிறை திதியில் சோமவார தினமான திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷம் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் மாத சிவராத்திரியும் இருக்கிறது. இப்படி ஒரு அற்புதமான நாள் எந்த வருடம் நமக்கு திரும்பவும் கிடைக்கும் என்று சொல்லவே முடியாது. அப்போது இந்த பிரதோஷம் அதி அற்புதம் வாய்ந்த அபூர்வ பிரதோஷம் தானே. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக சிவபெருமானை நாளைய தினம் எப்படி எல்லாம் வழிபாடு செய்யலாம். ஆன்மீகம் சார்ந்த பதிவை தொடர்ந்து படித்து தெரிந்து கொள்வோம். தை மாத பிரதோஷம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரதோஷ நாளில் ஓம் நமசிவாய மந்திரத்தை சொன்னாலே உங்களுடைய கஷ்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று தான் அர்த்தம். ஆக நாளைய தினம் கண் விழித்ததும் ஓம் நமசிவாய மந்திரத்தை கண்களை மூடி சொல்லுங்கள். பிரதோஷ நாளில் ஈசனை வழிபட்ட புண்ணியம் உங்கள் குடும்பத்தையே சேரும். பிறகு பிரதோஷ நேரத்தில் மாலை நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை பார்த்து உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து வில்வ இலைகளை வாங்கி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். முதலில் நந்தி தேவர் வழிபாடு, அடுத்தபடியாக சிவன் வழிபாடு. இதுதான் காலம் காலமாக நாம் பின்பற்றி வரும் பிரதோஷ வழிபாடு. இது பொதுப்படையானது. எல்லோரும் நாளைய தினம் மறக்காமல் இதை செய்து விடுங்கள். உங்களுக்கு இதை நினைவு கூறியதில் எங்களுக்கு பாக்கியம் வந்து சேரட்டும். அடுத்தபடியாக நாளைய தினம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் சங்கு தானம் செய்தால் கடன் சுமை படிப்படியாக குறையும். அடுத்தபடியாக சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால் சங்கில் அபிஷேகம் செய்தால் மிகவும் நல்லது. உங்கள் வீட்டில் சின்னதாக சிவலிங்கம் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு சங்கில் தண்ணீரை எடுத்து அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யுங்கள். ஆட்வர்டைஸ்மெண்ட். குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு உயரும். மூன்றாவதாக செய்ய வேண்டிய விஷயம் தானம். அன்னதானம். பசியோடு இருக்கும் நாலு பேருக்கு உங்கள் கைகளால் நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்கள். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாலே உங்களுடைய கஷ்டங்களில் பாதி தீர்ந்துவிடும். மீதம் இருக்கும் கஷ்டத்தையும் போக்குவதற்கு அந்த ஈசன் நிச்சயமாக நல்ல வழியை காண்பித்து கொடுப்பான். அடுத்தபடியாக பிரதோஷ நாளன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பு உங்களுடைய கையில் மூன்று மிளகு எடுத்துக் கொள்ளுங்கள். மிளகு தாந்திரீக பரிகாரத்திற்கு கடன் தீர்ப்பதற்கு சிறந்த பொருளாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நாளை இரவு கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். மூன்று மிளகை கையில் வைத்துக்கொண்டு சிவாய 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 நம. பிறகு பிரதோஷ சிவாய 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 நம ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி அந்த மிளகை எரிகின்ற நெருப்பில் போட்டு விடுங்கள். சின்ன அகல் விளக்கு ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அதில் இந்த மிளகை போட்டாலும் போதும். அந்த மிளகு நெருப்பில் வெடித்து சிதறுவது போல உங்கள் கடன் சுமையும் வெடித்து சிதறிவிடும். அந்த கற்பூரம் எரிந்து முடியும் வரை சிவாய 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 நம ஓம் என்ற மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக் கொண்டே இருங்கள். கடன் சுமை குறைய வேண்டும் என்று ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.